வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் செய்தி சொல்லும் சேதி. மருத்துவம் வணிகமானால் மானுடத்திற்கு கேடு விளையும். இந்தியாவில் மருத்துவச் சேவையானது வணிகமயமாக்கலின் விளைவாய் மக்களுக்கு ஏற்படும் துன்பம் குறித்து இந்திய அரசாங்கத்தின் மருத்துவத் துறையின் முன்னாள் செயலாளர் சுஜாதா ராவ் வெளியிட்டுள்ள செய்தியின் அடிப்படையிலான செய்தியை பார்ப்போம். இந்திய அரசின் நிதி ஆயோக் அமைப்பின் பரிந்துரையின்படி அனைத்து மாநிலங்களிலும் அமைந்திருக்கும் அரசாங்க மருத்துவமனைகள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளுடன் இணைக்கப்பட்டு தனியார் பங்களிப்பிற்கு வித்திடப்படும் என 2020ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டது. இதன்படி மத்திய பிரதேச மாநிலத்தில் 10 மாவட்டங்களின் அரசு மருத்துவமனைகள் தனியார் பங்களிப்புடன் செயல்பட 2024ஆம் ஆண்டில் அனுமதி வழங்கப்பட்டு உள்ளது. இந்த திட்டத்தின்படி மாவட்ட அரசு மருத்துவமனைகள் 30 ஆண்டுகளுக்கு தனியாருக்கு குத்தகைக்கு விடப்பட்டு உள்ளது. இதன்படி தனியார் நிறுவனங்கள் இந்த மருத்துவமனைகளின் பராமரிப்பை ஏற்றுக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட சதவிகித நோயாளிகளுக்கு மட்டும் இலவச மருத்துவ சிகிச்சை அளித்து மற்றவர்களிடம் முழுமையான மருத்துவ கட்டணத்தை வசூலித்து கொள்ளலாம். இத்தகைய ஏற்பாட்டின்படி ஏற்கனவே ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் தொடங்கப்பட்ட திட்டத்தின்படி இந்த மருத்துவமனையானது தனியார் மருத்துவக் கல்லூரியுடன் இணைக்கப்பட்டு அவர்களது தேவையை நிறைவேற்றிக் கொண்ட அதே நேரத்தில் அரசாங்க மருத்துவ சேவையையும் தொடர வேண்டிய கட்டாயத்தில் அரசு மற்றும் தனியார் இருவரும் இணைந்த இரட்டை நிர்வாகத்தில் பல குழப்பங்கள் நிகழ்ந்து வருகின்றன. தனியார் நிறுவனங்கள் மருத்துவமனைகள் எதுவும் இன்றி மருத்துவக் கல்லூரிகளை தொடங்கி அரசு மருத்துவமனைகளை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு மாணவர் சேர்க்கைகளில் நன்கொடை மூலம் பெரிய அளவிற்கு பணம் சேர்க்கவும், நாளடைவில் அரசு மருத்துவமனைகளை இவர்கள் தமது முழு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து அனைத்து மருத்துவ சேவைகளுக்கும் தனியார் மருத்துவமனைகள் போன்றே தாராளமாக கட்டணம் வசூலிக்கும் நிலையே ஏற்பட்டு சாதாரண மக்கள் அரசு மருத்துவமனையை அணுக இயலாத அபாயம் ஏற்படும் என அநேகர் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
அமெரிக்க நாட்டில் மருத்துவ காப்பீடு அடிப்படையிலேயே தனியார் மருத்துவமனை கட்டமைப்பு செயல்படுகின்ற போதிலும் அங்கும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்பதே நிதர்சனம். பொருளாதாரத்தில் மேம்பட்ட நாட்டில் செயல்படும் மருத்துவ சிகிச்சை திட்டத்தை மூன்றில் ஒரு பகுதி மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழும் இந்தியா போன்ற நாட்டில் அமுல்படுத்த நினைப்பது அரசாங்கம் ஏழை மக்களுக்கு தரமான கட்டணம் இல்லாத மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டிய முதன்மை பொறுப்பில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள எத்தனிப்பதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் மருத்துவ மேம்பாட்டிற்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் அரசு மருத்துவமனைகளின் தரத்தையும் உட்கட்டு அமைப்புகளையும் உயர்த்தாமலும் ஏழைகளுக்கு தரமான கட்டணம் இல்லாத மருத்துவ சிகிச்சை அளிப்பதை கருத்தில் கொள்ளாமலும் மருத்துவ சேவையிலும் தனியார் நிறுவனங்களை ஊக்குவித்து தனியார் மருத்துவமனைகளை அணுக முடியாத நிலையில் பலரும் இருக்கும் பொழுது அரசு மருத்துவமனைகளையும் தனியாருக்கு தாரை வார்க்கும் அரசின் கொள்கையானது மருத்துவ சேவையை வணிகமயமாக்கும் வாசலை திறந்துவிட்டுள்ளது என்றே கருத வேண்டி உள்ளது. நன்று நண்பர்களே, செய்தி சொல்லும் செய்தியின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.